அங்க சுமந்துட்டா அங்க இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா. யாருக்கு அரசாங்கத்துல?
வாங்கம்மா.
அப்பா இப்படி வா.
ராணிம்மா
பெண்ணா பெண்ணை பிடிச்சாச்ச பிசாசியா?
பெண்ணு தான்.
பெண் என்றால் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அடக்க ஒடுக்கத்தோட ஒரு பெண்ணா பிறந்தவ இருக்கணுமா?
ஆமா.
உன்னை பார்த்தா பெண்ணாவும் தெரியல பிசாசாவும் தெரியல. எங்க தலைவாணி மூட்டுல இருந்த நைட்டு தூக்கி மாட்டிக்கிட்டு
ஆமா ஆமா ஆமா.
அது குட்டி சாத்தான்.
அவன் முகரைய பாரு.
தலவாணி மூட்டைலாம் இல்ல,
வாய மூடு.
குட்டி சாத்தான் அது.
தலவாணி மூட்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
வேப்பூர் சபரி ஸ்டோர்ல இருந்து எடுத்து வந்தோம்.
இப்ப அழகா இருக்கு.
வேப்பூர் சபரி ஸ்டோர்ல எடுத்ததை விட அந்த வேப்பூர் சபரி ஸ்டோர்ல முன்னாடி ஒரு பொம்மை வச்சிருக்காங்க பாத்தியா?
ஆமா.
அதுக்காக அழகா ட்ரெஸ் பண்ணி நிறுத்திருக்கிறாங்கடி. நெல்லு வேக்காட்டுகளுக்கு இந்த காட்டுல மிரளி பொம்மை செஞ்சு வச்சிருப்பாங்களே, காக்கா குருவி வராத அந்த மாதிரி இருக்குது. இந்த மூஞ்ச எடுத்துக்கிட்டு வெளியில வந்து நிக்கிற வெக்கமல்ல. வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு தரும் வணங்குகிற பிள்ளைதான் செழித்தாங்க. இந்த உலகத்திலே பெரிது மரியாதை.
மரியாதை
காசு கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே ஒரு பொருள் மரியாதை மட்டும்தான்.
மரியாதை
பெரியவங்களை கண்டாலும் வணங்க வேண்டுமா?
வணங்க வேண்டும்.
யாரு கண்டா?
பெரியவங்களை கண்டால் வணங்க வேண்டும்.
பெரியோர்களை கண்டா வணங்க வேண்டுமா?
வணங்க வேண்டும்.
வயதுல சின்னவளா இருந்தாலும் வணங்க வேண்டுமா?
வணங்க வேண்டும்.
அதான் வாங்கன்னு சொன்னா மரியாதை, வாடான்னு சொன்னா மரியாதை கிடையாது.
மரியாதை மரியாதை கிடையாது.
அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சபையில் எனக்கு கொடுத்தபடினால என்றென்றைக்கும் தீர்க்காயில் வெற்றி சுமேஷ் மரியாதன வாழ்வாய் என்று உனக்கு.
கொடுத்தபடினால வெற்றி இந்த வாரமே தாங்க. வணக்கம்.
அப்பா பேசலாமா?
ஓ பேசலாம்.
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம், வேப்பூர் தாலுகா, நல்லூர் ஒன்றியம்.
ஆ ஆ ஆ ஆ அடங்கிய ஆ
இப்படி நல்லூர் ஒன்றியத்தில் அடங்கிய அதாவது கொத்தனூர் என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்துவமான நாடு.
உண்மைதான்.
என்ன ஒரு எப்பேற்பட்ட நாடு?
கோக்கத்தனூர் மற்ற நாட்டுக்கு சம்மந்தப்பட்ட நாடு.
மச்ச நாடு என்பது எங்கே இருக்கிறது?
நாற்பத்தி எட்டாவது தேசம்.
விளாட தேசம்.
ஆமா.
அப்பேற்பட்ட ஒப்பான நாடு இந்த நாடு.
நாடு கொத்தனூர்
வேறுதான் கொத்தனூர். ஆனா நல்லா நடந்துக்கிட்டுனா மடியில படுத்து பெறலாம்.
பெறலாம்.
கொஞ்சம் எசகு பெசகானா இந்தாண்ட ஆழ மரத்தை விட்டு அந்தாண்ட போக முடியாது. அப்பேற்பட்ட ஊரு. புரியுதா? புடிச்சா அப்பேற்பட்ட இந்த கொத்தனூர் நகரத்திலே எதற்காக ஐயா கூட்டம் கூடிருக்கிறது? ஏன் தாரு கூத்து? எதுக்காக இந்த மக்கள் எல்லாம் கண் வைத்து உட்கார்ந்திருக்கார்கள்?
ஆ தில்லைவனம் அம்மாவா இருக்காங்களே, தில்லைவனம் அவர்கள் காலஞ்சென்றதை முன்னிட்டு இன்று ஒரு இரவு சதற்கூத்து விழா நடந்து கொண்டிருக்கிறது.
அரே ம் தாய் குலம் என்று சொல்லக்கூடிய அம்மா இருக்கிறார்கள் அல்லவா?
ஆமா.
தில்லைவனம் அம்மா இந்த பொய்யான வாழ்வை விட்டு மெய் உலகம் சேர்ந்திருக்கிறார்கள்.
ஆ
இது தேவையில்லை.
ஆமா, வேணாம், போதும் போதும்.
இதனால் வரைக்கும் இருந்தது போதும். எதுல? இந்த பொய்யான உலகத்திலே ஒருவனை ஒருவனை ஏமாற்றுவதும், ஒருவனை ஒருவனை அடித்து சாப்பிடுவதும், ஒருவன் ஒரு மனைவியை சேர்த்துக்கிறதும், ஒருத்தன் காட்டை ஒருத்தன் சேர்த்துக்கிறதும், ஒருத்தன் நிலத்துல கருக்க கல்ல பிடிங்கி ஏங்காடுன்னு சேர்த்துக்கிறதும், இல்லாதவனை அடிக்க போவதும், அப்பேற்பட்ட இந்த உலகம் பூரா தலைகீழா இந்த பொய்யான உலகமே வேண்டாம், இவளுக்கு நம்ம மெய் உலகம் சேருவோம் என்று அம்மா தில்லைவன் அம்மா மெய்யான உலகம் போயிருக்கிறாங்க.
பொய்யான உலகத்தில் ஆ ஆ அப்பேற்பட்ட பொய் பொய்யான உலகம் அது. வேண்டாம், சேருவோம் என்று போயிருக்காங்க.
அதற்காக ஒரு கண் விழிப்பு விழா வச்சிருக்கிறார்கள்.
உண்மைதான்,
ஏன்னு சொன்னால் பிணம் என்றால் பூதம் காத்து விடுமாம்.
உண்மை.
அதனால பணத்தை போட்டுட்டு தூங்கக்கூடாது. இரவு நேரத்துல எத்தனை பேர் தான் உட்கார்ந்திருந்தாலும் நித்திரையோ சத்துரு, தன்னறியாமல் தூக்கம் வந்துவிடும்.
தூங்கக்கூடாது, சத்ரு தூக்கம் வரும்.
இந்த தூக்கம் வராத பிணத்தை சூது பாதுகாக்க வேண்டும் என்று ஓரிரவு நாடகம் வைத்திருக்கிறார்களா?
ஆமா.
நாடகத்தினுடைய தலைப்பு என்ன?
தலைப்பு என்ன?
தலைப்பு என்ன?
தலைப்பா
ஒண்ணுதானே நான் கேட்கிறேன்.
என்ன நாடகம்?
கன்னித்தாய் திருமணம் என்ன?
ஆ, கன்னித்தாய் திருமணம் என்னும் அறிவழகன் பட்டாபிஷேகம்.
என்ன படிச்சிருக்கிற?
ஓ, படிப்பா உண்மையாலுமா
என்ன படிச்சிருக்கிற? ஆமா, உண்மையான படிப்பு தான் கேட்கிறேன். இருங்க, சொல்லுங்க. என்ன படி
சொல்றேன்.
என்ன படிச்சிருக்கிற?
Diploma triple.
உன்னை டிப்ளோமா ட்ரிபிள் ட்ரிபிளியா?
ஆமா,
யாரு உன்னை படிக்க வச்சது?
எங்க டேடி,
படிச்சு கொடுத்தது யாரு?
எங்க சார்,
நீனும் ஒரு வேலையில படிச்சோன்னு தாண்டா ஒன்னையும் கொண்டு வந்து ஊருக்கு ஊர் வண்டி எடுத்துட்டு வசூல் பண்ற வேலைக்கு போயிருந்த.
Loan collection officer.
ஆறு நீனா? உன் மூஞ்ச பார்த்தா என் லோன் கலெக்ஷன் ஆஃபீஸர் மாதிரியா இருக்குது, கலெக்ஷன் போற மாதிரியா இருக்குது. நீனு சொல்ற வார்த்தைய பின்னாடி சொல்ற வார்த்தைய கவனம் இல்லாத மறந்து மறந்து போயிடுற. என்ன நடக்கும்?
கன்னித்தாய் திருமணம் என்னும் அறிவழகன் பட்டாபிஷேகம்.
இந்த அம்மா பேர் என்ன இருந்தது? உங்க பேரு?
பேர் தில்லைவனம் அம்மா. தில்லைவனம் அம்மா.
அப்படி அம்மாவுக்காக இன்று தெருக்கூத்தல்லவா? ஒரு மனிதனா பிறந்தமானால் ஆணாய் இருந்தாலும் பெண்ணாய் இருந்தாலும் மூன்றே வாழ்க்கை.
ஆமா, இருந்தாலும் இருந்தாலும் ஆ பிறந்தார், இருந்தார், பிறகு மறைந்தார்.
பிறந்தார், சில காலம் இருந்தார், பிறகு மறைந்தார். நம்ம இந்த பூமியில பிறந்தமே தவிர என்ன பொருளை கொண்டுகிட்டு போறோம்?
தவிர ஒன்றும் இல்லை, இல்லை.
எதை எடுத்துட்டு போறோமா? எப்பேற்பட்ட சொத்து சேர்த்து வைக்கிறோம், நிலம் சம்பாரிச்சு வைக்கிறோம், பொன்பொருளை சேர்த்து வைக்கிறோம், பணங்காசை சேர்த்து வைக்கிறோம், நிலபலம் வாங்கி வைக்கிறோம், ஆடு மாடு தர தானிய மானாவாளிகள் கோடா பொருள்களை சேர்த்து வைத்த போது சரியா அந்த பொருளை நம்ம ஒண்ணு கூட எடுத்துட்டு போறது கிடையாது.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ இல்லை.
ஆனா உன் கூட என்ன வருது தெரியுமா?
ஆ ஆ
இந்த
இரு, இப்பதான் உனக்கு கலையுது கொஞ்சம் கொஞ்சம். இரு.
ஒன்னோடு இறந்து சுடுகாட்டுக்கு போகக்கூடிய நேரத்துல ஒன்னோடு வருகிறது நான்கு பொருள் உன் கூட வருது.
நேரத்துல என்னென்ன பொருள்?
நான்கு பொருள் உன் கூட வந்தாலும் ரெண்டு பொருள் சுடுகாட்டோட திரும்பிடும், ரெண்டு பொருள் உன் கூட குயிலே வந்து உன்னோட சேர்ந்துரும்.
ஆ சரி, சத்தியமாவு.
நிசமானம் நீ சேர்த்து வச்சிருக்க பொருள் எதுவும் கிடையாது ஐயா.
என்ன பொருள்? அப்புறம் இது?
ஆனா ஒரே ஒரு பொருள் வருதுன்னு சொன்ன ரெண்டு நான்கு பொருள், ரெண்டு பொருள் சுடுகாட்டோட வந்துரும், ரெண்டு பொருள் நம்மளோட சேர்ந்துரும்.
ஆ சரி சரி, என்ன பொருள்?
அது என்ன பொருள் தெரியுமா? சொல்லவா? இறந்தவனையும் இருந்தவனோ சுமந்துட்டான். செத்து விடாத, நல்ல வாயை திறந்து பாரு, இப்படி இல்லை சூத்து சூத்தம் காட்டாத. இறந்தவனையும் இருந்தவனோ சுமந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
இருந்தவனோ சுமந்துட்டான்,
அங்க சுமந்துட்டா,
எம்மா சுமந்துட்டான்.
அங்க சுமந்துட்டா,
அதை இருப்பவனோ எண்ணி பார்க்க மறந்துட்டான்,
அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
மறந்துட்டான்.
நாம பிறந்து கொஞ்ச காலம் இந்த பூமியில வாழ்ந்து இப்பதான் காலம் மாற மாற உலகம் மாற மாற புது விதமா வந்துருச்சு.
பிறந்து வாழ்ந்து ஆ சரிதான்.
புரியுதா?
ஆமா,
அப்பெல்லாம் இறந்து போனவங்கள ஒரு நாலு பேர் தோல்ல சுமந்து சென்றால் அவர் செய்த பாவ புண்ணியங்களும் எல்லாம் தெரியுமா?
தோல் சுமந்து சென்றா ஆ
அந்த தூக்கிட்டு போனா அதுல தான் ஒரு நல்லது நடக்குமா?
நல்லது.
தூக்கிட்டு போனாக்க அப்ப இப்ப அப்பதான் அந்த மாதிரி தூக்கிட்டு போனாங்க.
தூக்கி கொண்டு பாடை கட்டி. ஆமா, ஆ வண்டி முடிஞ்சு போச்சு.
இப்ப அது கிடையாது. இப்ப வண்டி வந்துருச்சு, வண்டியில தூக்கி போட்டு போறாங்க. இறந்து போறவனை எவன் அம்மா சுமந்துக்கிட்டு போறான்?
நான்கு மனிதர்கள் சுமந்து கொண்டு போறாங்க.
அதான் இறந்தவனை இருந்தவனும் சுமந்துட்டான், அதை இருந்தவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
சுமந்துட்டான், மறந்துட்டான்.
நமக்கும் இந்த கெதிதான பின்னாடி நம்ம செத்தாலும் நம்மளை இப்படித்தானே நாலு பேர் சுமந்துக்கிட்டு போவான்னு அதை நினைக்கிறது கிடையாதான்.
ஆ நினைக்கிறது இல்லை.
ஒரு ஜான் வயத்தினிலே ஒரு ஜான் வயத்தினிலே வேதனையில் பிறகுறான். ஒரு ஜான் வயத்தினிலே வேதனையாய் பிறகுறான். எவன் கேட்கும் போது தன்னுயிரை தடையில்லாம கொடுக்கிறான். எவன் கேட்கும் போது தடையில்லாமல் தன்னுயிரை கொடுக்கிறான்.
ஒரு தான் வயிற்றினிலே வேதனையில் பிறக்கிறான், எம வேதனையில் பிறக்கிறான்.
அவன் வேதனையில் பிறக்குறான். அவன் வேதனையில் பிறக்குறான்.
எமன் கேட்கும்போது தன் உயிரை தடையில்லாமல் கொடுக்கிறான். எமன் கேட்கும்போது தன் உயிரை தடையில்லாமல் கொடுக்கிறான்.
தாயினுடைய யோனி வழியா திரும்ப பிறக்கக்கூடிய நேரத்துல கஷ்டப்பட்டு அழுது கத்தி புலம்பி பிறந்தும் இந்த பூமியில கொஞ்ச நாள் இருந்தும் எமன் உயிரை பிடிக்க வரும்போது அவன் கேட்கிற நேரத்துல இதை கொடுத்துதான் அவனை மத்தபடி நம்ம வச்சுக்க போறது கிடையாது.
பிறக்கக்கூடிய நேரத்துல பிறந்தும் இருந்தும் முடியாது.
அப்ப இந்த மனிதனுக்கு வாழ்வு என்ன தெரியுமா?
ஆ
வாழ்வு சில காலம் நமக்கு தாழ்வு சில காலம், வாழ்வும் சில காலம் நமக்கு தாழ்வும் சில காலம்.
பிறந்தவன தோதுவனோ சுமந்துட்டான், எம்ம சுமந்துட்டான்.
சுமந்துட்டா அங்க சுமந்துட்டா
அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
பொல்லாத உலகத்திலே மனிதனே,
மனிதனே
இந்த பொல்லாத உலகத்திலே மனிதனே,
மனிதனே,
நீ புண்ணியங்கள் செய்து வை தமிழனே, நீ புண்ணியங்கள் செய்து வை தமிழனே,
பொல்லாத உலகத்திலே மனிதனே
என் மனிதனே,
மனிதனே,
என் மனிதனே.
நீ புண்ணியங்கள் செய்து வை தமிழனே.
ஒரு மனுஷனா பிறந்தா
ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு
ஏக்காவா இந்த உலகத்துல
அடுத்து உனக்கு தான். ஆ
என்னடா இந்த உலகத்துல வாழ்வு சில காலம், தாழ்வு சில காலம்.
ஆ வாழ்வும் சில காலம், தாழ்வும் சில காலம்.
நம்ம பிறந்தோ நிம்மதியா சில காலம் இருந்தது கிடையாது, சந்தோஷமா இருந்தது கிடையாது, கஷ்டத்தோடு போனது கிடையாது.
சரி, கிடையாது, போனது கிடையாது.
ரெண்டும் கலந்துதான் இருக்கிறோம்.
ரெண்டு கலந்தா இருக்கும் சில காலம்.
இன்பம் சில காலம், துன்பம் சில காலம். இப்படியெல்லாம் வாழ்ந்து ஒரு மனிதனா பிறந்தமானால் சாக போற நேரத்துல நல்ல பேர் எடுத்துட்டு போகணுமா?
ஆ பிறந்தமானா நேரத்தில் போகணும், தர்மம் செய்யணும்.
தர்மம் செய்ய வேணுமா? தர்மம் செய்து விட்டால் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
ஆ உயிர் காக்கும்.
ஒரு மனுஷனுக்கு செய்யக்கூடிய தர்மம், நம்ம ஓடி ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டா கூட நீ செய்த தர்மம் உன்னை காக்குமா?
விழுந்தாலும் சரி காக்கும்.
அப்ப பறந்து பறந்து பொருளை தேடி பாவ குளத்தில் நீராடி,
தர்மம் செய்யணும். பறந்து பறந்து பொருளை தேடி பாவ குளத்தில் நீராடி,
பறந்து பறந்து பொருளை தேடி பாவ குளத்தில் நீராடி,
பறந்து பறந்து பொருளை தேடி பாவ குளத்தில் நீராடி,
நீ பிறந்து வந்த நாள் முதலா ஆசை என்னும் உறவாடி, நீ பிறந்து வந்த நாள் முதலா ஆசை என்னும் உறவாடி
பிறந்தவனோ இருப்பவனோ சுமந்துட்டான்,
சுமந்துட்டா
எம்மா சுமந்துட்டான்.
அத சுமந்துட்டா
அதை இருப்பவனோ எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
மறந்துட்டேன்.
அதை இருப்பவனோ இருப்பவனோ மறந்துட்டான்.
அப்போ எம்மா பொருளை சேர்த்து வைக்கிற மாதிரி இது என்னது இது ஒண்ணுதுங்கிற மாதிரி தூக்கிட்டா போறோம்.
எம்மா பொருளை சேர்த்து வச்சாலும் ஒன்னும் சேர்த்து எடுத்துட்டு போல,
அப்ப இந்த உலகத்துல என்ன ஐயா சொந்தம்? நாலு பொருள்னு சொன்னியே அம்மா, இந்த பாரு இந்த பாரு.
எதுவுமே சொந்தம் இல்ல. எம்மா ஏ கேள்வி
ஓ, நீங்கெல்லாம் கதை கேட்காத கேஸா?
அதுக்கெல்லாம் ஏன் கேஸ்? உனக்கு என்ன அங்கேயே பார்வை இருக்குது?
ஓ, புரியுது புரியுது. இங்க எப்படி உட்காந்து கதை கேட்டுட்டு என்ன வார்த்தை உங்களுக்கு புரியுதா?
எம்மா ஆமா, இந்த நாலு பொருள் சொன்னீங்களே, அது என்ன என்ன பொருள்?
அப்ப பொருள் சொன்னல. ஆமா, அதை விட இன்னும் ஒண்ணு இருக்கு.
என்ன
இந்த உலகத்திலே என்ன உனக்கு சொந்தம்னு கேட்டனே, சொந்தத்தை சொல்லட்டுமா?
என்னம்மா சொல்லுங்க.
தாயாலும் சொந்தம் இல்லை, நம்ம தந்தையாரு சொந்தம் இல்லை,
தாயாரும் சொந்தமில்லை, தந்தையாரும் சொந்தமில்லை,
தாயாரு சொந்தமில்லை, நம்ம தந்தையாரு சொந்தமில்லை,
தாயாரும் சொந்தமில்லை, தந்தையாரும் சொந்தமில்லை,
அண்ணனு சொந்தமில்லை, அண்ணனு சொந்தமில்லை, நமக்கு தம்பியும் சொந்தமில்லை.
பிறந்தவனோ இருந்தவனோ சுமந்துட்டான், எம்மா சுமந்துட்டான்.
சுமந்துட்டா சுமந்துட்டா.
அதை இருப்பவனோ எண்ணி பார்க்க மறந்துட்டான். அதை இருப்பவனோ எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
ஏன் சொல்ல வந்தேன்னா, தாயினுடைய கருவில் நம்ம பிள்ளையா வளரக்கூடிய நேரத்துல இந்த தொப்புள் கொடி உறவு வைத்து நமக்கு கடைசி வரைக்கும் தாய் நமக்கு பால் கொடுத்தால அந்த தொப்புள் கொடி வழியாக நமக்கு உயிர் கொடுத்து வளர்த்தாள் அல்லவா?
ஏன்? சரிதான். தொப்புள் கொடி உற வைத்து ஆமா, தொப்புள் கொடி அறந்தவுடன்
இந்த தொப்புள் கொடி அருந்த உடனே தாயினுடைய சொந்தமும் மாறி போயிடுச்சான்.
தாயின் சொந்தமும் அதோட சரி.
ஆனா பெத்த ஒரு தாயானவள் பெத்தவள் பெத்த தோஷத்துக்கு பால் கொடுத்து சோறு கொடுத்து வளர்த்து நமக்கு கல்யாணம் செய்து நம்மளை பார்த்து அழகு பார்த்த தாயி நீ செத்து போகும்போது உன்னோடு குழிமோட்டில் வந்து உட்கார்ந்து இருந்தாலும் உட்கார்ந்து இருப்பாங்களே தவிர உன்னோடு வந்து மேமா உட்கார்ந்து வந்து குழிமோட்டில் ஆறுத கபடி அடிக்கிறாங்க.
பெத்தவள் பெத்த தோஷத்துக்கு பால் கொடுத்து ஆ சரி தாயி தவிர உட்கார்ந்து இருப்பாங்களே தவிர
எங்களுக்கு தெரியாது கதை. அப்பா தாய்மோடு குழி தாய் குழி சுடுகாட்டு நம்மளோட வந்து படுத்துக்க போறாளா?
ஆ இல்ல இல்ல இல்லம்மா இல்ல இல்ல
இல்ல. அப்பா அண்ணன் தம்பி நம்மளோடு பிறந்த அண்ணன் தம்பி கூட நமக்கு செய்ய வேண்டிய கூட இருந்து பக்கத்துல இருந்து அதை தான் செய்வார். அண்ணன் தம்பி நம்மளோட வந்து படுப்பது கிடையாது.
ஆமா.
என்ன காரணம்? சொந்தம்னு சொன்னது மட்டும் கிடையாது, நம்மளோடு நாலு பொருள் வருதுனாரு அதுதான்.
ஆ அது என்ன பொருள்?
அண்ணனும் சொந்தமில்லை, தம்பியோ சொந்தமில்லை,
அண்ணனும் சொந்தமில்லை, தம்பியும் சொந்தமில்லை,
அக்காலு சொந்தமில்லை, நமக்கு தங்கையோ சொந்தமில்லை, சொந்தமில்லை, சொந்தமில்லை.
இறந்தவன இருந்தவனும் சுமந்துட்டான், நம்ம சுமந்துட்டான்.
சுமந்துட்டான் சுமந்துட்டான்.
அதை இருப்பவனோ எண்ணி பார்க்க மறந்துட்டான், அதை இருப்பவனோ எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
அண்ணன் சொந்தம் கிடையாது, தம்பி சொந்தம் கிடையாது, அக்கா தங்கச்சி கூட நம்ம செத்து போன சேதி கிடைச்சா ஒரு முறை கோடியை கூட நம்மளோட போட்டு போகல தவிர அது நமக்கு சொந்தம் கிடையாது.
ஆமா ஆமா.
அப்புறம் யாரு சொந்தம்?
வேற
கட்டிய மனையாலும் சொந்தமில்லை, நம்ம பெற்றெடுத்த பிள்ளை நமக்கு சொந்தமில்லை. கட்டிய மனையாலும் சொந்தமில்லை, நம்ம பெற்றெடுத்த பிள்ளையும் நமக்கு சொந்தமில்லை.
கட்டிய மனையாலோ சொந்தமில்லை, பெற்றெடுத்த பிள்ளையோ சொந்தமில்லை. கட்டிய மனையாலோ சொந்தமில்லை, பெற்றெடுத்த பிள்ளைகளோ சொந்தமில்லை.
அப்புறம் என்னதான் சொந்தம்?
வேற யார் சொந்தம்?
பொண்டாட்டியும் நமக்கு சொந்தம் கிடையாது, பெத்த பிள்ளையும் சொந்தம் கிடையாது.
பொண்டாட்டி நமக்கு சொந்தம் இல்ல, பெத்த பிள்ளைங்களும் நமக்கு சொந்தம் இல்ல.
அப்ப நமக்கு என்ன ஐயா சொந்தம்?
என்னம்மா?
ஒரு மனிதருக்கு செய்யக்கூடியது பாவமா புண்ணியமா?
ஆ பாவமா புண்ணியமா?
ஒருவர் இறந்து தூக்கிட்டு போகும்போது தான் சொல்லுவாங்களா, டாடா இப்பேற்பட்ட மனுஷன் நல்ல மனுஷன், இந்த ஊர்ல இருந்து நல்லா பாத்துக்கிட்டாரு, இப்பேற்பட்ட மனுஷனுக்கு இந்த சாவு வந்தது, இவர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்வது புண்ணியம்.
சரி. ஆ ஆமா. புண்ணியம்.
இந்த படுபாவி அவன் இருந்ததே செத்து ஒழிஞ்சது நல்லதுன்னு சொல்றாங்க, பாவம்.
பாவம்.
இது சுடுகாட்டு வரைக்கும் வந்துடும்.
சுடுகாட்டு வரைக்கும், சுடுகாட்டு குய்மோட்டு வரைக்கும் அந்த பாவ புண்ணியம் வரும்.
எதை வரைக்கும் வரும்? அப்ப கூட ரெண்டு பொருள் வருதுன்னு சொல்லல, நிம்மா சேர்த்து வச்சு அந்த பொருளை நமக்கு சொந்தம் கிடையாது ஐயா.
ரெண்டு பொருள். ஆ என்ன?
நம்மளோடு வருவது இந்த கையும் காலும் தான் ஐயா. நம்மோடு வரும் சுடுகாட்டு வரை, நம்மோடு வரும் இந்த கையும் காலும் தானப்பா.
கையும் காலும் தானப்பா சுடுகாடு வரை, கையும் காலும் தானப்பா.
மண்ணுக்கு சொந்தமான உடலப்பா, இது மண்ணுக்கு சொந்தமான உடலப்பா, உன் மனதிலே நினைத்து நீயும் வாழ்ந்திடப்பா.
என் உடலப்பா
கற்பனையில் எழுதி வைத்த பாட்டப்பா குமார், கற்பனையில் எழுதி வைத்த பாட்டப்பா, இத கண்டாலக்கி பாடுகிறேன் கேளப்பா.
பாட்டப்பா ஆ இழந்தவனோ இருந்தவனோ சுமந்தில்லா ஏ சுமந்தில்லா அட இருந்தவனோ எட்டி பார்க்க மனமில்லா.
இழந்தவன அப்படி நம்மளுக்கு கூட வர்றது என்னத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் பொண்டாட்டி இப்ப சொன்னதெல்லாம் நம்ம கூட வர போறது கிடையாது.
அப்படி வருவது ஆ வரவே வராது.
நம்மளோடு வருவது இந்த கையும் காலும் தான் கடைசியில் நமக்கு மிச்சமே தவிர இந்த மண்ணிலே போறது இது மட்டும்தான், எதுவும் கிடையாது.
இந்த கையும் காலும் தான் கடைசி வரைக்கும். ஆமாம்மா, நாடுண்டா நாடு, மற்ற நாட்டுக்கு சம நாடு.
அப்பேற்பட்ட நாடு என்றால் நாடு, கொத்தனூர் என்றால் மற்ற நாட்டுக்கு சமத்துவ நாடு. அப்பேற்பட்ட நாட்டிலே அம்மா இருக்கிறார்களே, அவர் காலம் சென்றனாலே அவருக்கு ஒரே ஒரு தெருக்கூத்து வச்சுக்கல்லவா பேசலாமா?
அப்பேற்பட்ட நாட்டிலே ஆமா ஆமா ஓரிரவு நாளைக்கு பேசலாம்.
காமாட்சி அவருக்கும்.